ஹெச் ராஜா போன்றவங்கள்லாம் இப்போ இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, நாம் தமிழரும் க கட்சியும் நம்மளோட இந்து தர்மத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது, அவங்களோட கொள்கையும் தமிழ் தேசியமும் இந்தி தேசியமும் ஒன்று தான் அப்படின்ட்டு அவங்க அந்த பக்கத்துலேருந்து ஒரு வார்த்தைகள் வருது.
இல்லை இல்லை அவ அவர்கள் அதாவது இந்து
annamalai மிகப்பெரிய ஒரு ஆதரவளிச்சா பேசுகிறாரு. இதெல்லாமே ஒரு சந்தேகத்துக்குரியதாக இருக்கும்ல.
இல்லை, இந்து தேசியம் என்றே ஒன்று இல்லை. இந்து தேசியம் என்ற ஒன்றையே நாங்கள் ஏற்றுக்கல. முதல்ல இந்து என்ற ஒன்றே வெள்ளைக்காரன் போட்ட பிச்சை, அவன் அவங்க கூட இந்த மதத்துக்கு பேரே சண்மதம். இது வந்து ஆதிசங்கரால் உருவாக்கப்பட்டது. அத்வைதம், துவைதம் அப்படிலாம் இந்த இது கௌமாரம், காணபத்திரம், சாக்கியம் இதெல்லாம் சேர்த்து ஒரு ஐந்து ஆறு மதத்தை சார்த்து அதுக்கு சண்மதம்ன்றது தான் அந்த ஆள் பேர் வச்சுருந்தார். சண்மதம் ஆறு ம சண்ணுன்னா ஆறு, நம்மளும் சண்முகம்னு சொல்கிறோம் இல்லையா, ஆறு முகத்தை தான் சண்முகம்னு சொல்கிறோம்.
ம் ம்
அது ஆறு ஆறு மதத்தை சேர்த்து அவர் ஒரு மதமாக சண்மதம்னு வச்சுருந்தார். அதற்கு வந்து வெள்ளைக்காரங்க வந்து பேர் வச்சான். இது மாதிரி வில்லியம் ஜோன்ஸ் வந்து இது இந்து மதம்னு பேர் வச்சான். அது அந்த பேர் கூட வெள்ளைக்காரன் கிறிஸ்துவம் வச்ச பேர் தான் அது. அதை தான் இவங்க பிடிச்சி, நாங்கள் எங்களை இந்துவாக நாங்கள் கருதி கொள்ளவில்லை. நாம் தமிழர் கட்சி எங்களை நாங்கள் சைவர்களாகவும் வைணவர்களாகவும் தான் நாங்கள் கருதுகிறோம். எங்களுடைய மூ தாய் மதம் வந்து சைவம், வைணவம், அவ்வளோதான். ரெண்டு ரெண்டு மதங்கள் தான் இந்த நாட்டில் இருந்தது, இந்த நாட்டில் தோன்றுனது. அதனால் நாங்கள் சைவர்கள், அவ்வளோதான். அதிலும் வீர சைவர்கள். நாங்கள் இந்த இதை வந்து இது
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க நீங்கள் சொல்கிறீங்க ஆனால் அவங்க நெருங்குற மாதிரியே இருக்கே.
இல்லை, அவங்க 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 தான் அவங்க எப்போ எப்போதும் அந்த போர்வையை போர்வையை போற்றிக் கொள்வார்கள்.
அவங்களுக்கு உங்களை அவங்களுக்கு உங்கள் தேவைப்படுறது.
அவர்கள் அவர்கள் அந்த இந்து போர்வையை எல்லாரும் மீதும் போத்துவார்கள்.
ம்.